Thaiveedu சஞ்சிகை நவம்பர் மாத வெளியீடு. கல்வி உளவியலின் முக்கியத்துவம். கட்டுரையை எழுதி வாசிப்பவர் சரவணன் லக்ஷரன். ஓர் உயிரி சுற்றுப்புறத்துடன் தொடர்பு கொண்டு வெளியிடும் நடத்தையை பற்றிய அறிவே உளவியலாகும் என குரத் கொப்பகா கூறுகிறார். கல்வி உளவியல் என்பது உளவியலின் ஒரு துணை பிரிவாகும். இது கல்வி முறைக்கு உள்ளேயும் வெளியேயும் நடைபெறும் கற்றல் மற்றும் கற்பித்தல் நடைமுறைகளில் உள்ள அம்சங்கள் மற்றும் அதன் விளைவுகள் பற்றி குறிப்பாக கவனம் செலுத்துகிறது. கல்வி உளவியல் என்பது கற்பித்தல் பற்றிய ஆய்வு என பீல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் குறிப்பிட்டிருக்கிறார். கற்பவர்கள் கற்றல் மற்றும் கற்பித்தல் பற்றிய ஆய்வு ஆகும் என ஸ்டாலின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் குறிப்பிட்டுள்ளார். கல்வி உளவியலில் உள்ள உளவியல் சிக்கல்களை ஆராய்ந்து அதன் கொள்கையை நடைமுறைப்படுத்தும் பயன்பாட்டு உளவியலின் தன்மையை பற்றிய ஆய்வை மேற்கொள்கின்றது என சி வி குட் குறிப்பிடுகின்றார். கல்வி உளவியலில் மேற்கொள்ளப்படும் செயல்முறைகளிலும் வழிமுறைகளிலும் உளவியல் கோட்பாடுகளையும் விதிகளையும் பயன்படுத்தி கற்றல் கற்பித்தல் செயல்முறைகள் மேம்படுத்துவதே கல்வி உளவியலாகும் என ரஷ்ய அறிஞர் கொலன்சினிக் வரையறுக்கின்றார். பள்ளி வகுப்பறை கல்வி உளவியலாளர்களின் ஆய்வுக்கூடம். கற்றல், கற்பித்தல், பயிற்சியளித்தல் போன்றவற்றில் எதிர்ப்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முற்படுவது கல்வி உளவியல் ஆகும். கல்வி உளவியல் துரிதமாக வளர்ச்சியடைந்து தனித்துறையாக தன்னை நிலைப்படுத்திக் கொண்டுள்ளது. கல்வி பிரச்சினைகள் யாவும் இத்துறையின் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றன. குழந்தை கல்வி, குறைந்தறிந்து தீர்க்கும் முறைகள், மீத்திறமிக்கவர்களின் கல்வி, மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி, கற்றலை பாதிக்கும் காரணிகள், கல்வி மதிப்பீடுகள், கோட்பாடுகள் போன்றவற்றை தன் ஆய்வு களமாக கொண்டுள்ளதன் மூலம் கல்வி உளவியல் என்பது தனித்தன்மை வாய்ந்த சிறப்பு துறை என்பது விளங்கும். வகுப்பறை சூழல், நடத்தை மாற்ற யுக்திகள், கற்றல் வழிமுறைகள், நுண்திறன் கற்பித்தல், கல்வி நுட்பவியலின் மின் தளபாட அணுகுமுறைகள் பயன்படுத்துதல், கணனி கொண்டு கற்பித்தல் போன்ற பிரிவுகளை உருவாக்கி வகுப்பறை கற்றலில் கற்பவர் கற்பிப்பவர் இடையே இடைவெளியை மேம்படுத்த கல்வி உளவியல் பெரிதும் முயற்சிக்கின்றது.
உயர் கற்பித்தல் முறைகள் யாவும் முழுக்க முழுக்க உளவியல் அடிப்படையானவை ஆகும். கல்வி உளவியலின் மாணவர்களின் பயிற்சி படிநிலைகள் அவை ஒன்றுக்கொன்றிலும் மாணவர்கள் காணப்படும் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம், வளர்ச்சியால் செயல்கள், ஆளுமை கூறுகளை வெளிப்படுத்திடும் மாணவர்களது வெளிப்படையான நடத்தைகள், ஆழ்மனதால் இயக்கப்படும் பல்வேறு நடத்தைகள் போன்றவற்றை உள்ளடக்குகின்றது. மாணவரது பல்வேறு வளர்ச்சி படிநிலைக்கு ஏற்ற கற்றல் அனுபவங்கள் எவை என்பதை தீர்மானிப்பதில் கல்வி உளவியல் உதவுகின்றது. இப்பிரிவில் மாணவர்களுக்கு வழங்குவதற்கு பொருத்தமான கற்றல் அனுபவங்களை தேர்ந்தெடுக்க உதவிடும் உளவியல் கோட்பாடுகள், கொள்கைகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. கற்கும் முறைகள் கற்போரின் இயல்புகளை தெரிந்து கொண்டு அவற்றுக்கு ஏற்றவாறு அளித்திட வேண்டிய கற்றல் அனுபவங்களை தீர்மானித்த பின்பு அவ் அனுபவங்களை மாணவர்களில் எளிதில் அடைந்து கொள்வதற்கான வழிமுறைகளை தேர்வு செய்ய வேண்டும். இப்பணியில் கற்றல் எவ்வாறு நிகழ்கின்றது, கற்றலை பாதிக்கும் காரணிகள் எவை, கற்றல் தொடர்பாக கொள்கைகள் மற்றும் கோட்பாடுகள் என்னென்ன உள்ளன என்பதை கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். இப்பிரிவில் இடம்பெறும் பாடப்பொருட்களில் மறத்தல், நினைவிருத்தல், கற்றல் மாற்றம், பொதுமை கருத்துக்கள் உருவாக்கும் முறைமை, சிந்தித்தல், ஆராய்தல், பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல் போன்ற அறிவு சார்ந்த செயற்பாடுகள் ஆகியனவாகவும் இடம்பெறுகின்றன. கற்றல் என்னும் செயற்பாட்டினில் இடம்பெறும் இரு முக்கிய கூறுகளாக கற்பவர், கற்பிப்பவர் இவர்களுக்கிடையில் வருபவை கற்றல் சூழ்நிலை, கற்கும் முறைகள், கற்கும் சூழ்நிலைகள் என்னும் பிரிவினால் வகுப்பறை சூழல், குழு இயக்கவியல், கவனக்குறைவு காரணங்கள், கற்றலுக்கு உதவும் வலிவூட்டிகள், கற்றலை மதிப்பிடும் வழிமுறைகள், வழிகாட்டல்கள் மற்றும் அறிவுரை பகிர்தல் போன்ற கற்றல் செயற்பாட்டின் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. கற்கும் சூழலில் ஆசிரியரும் ஒரு முக்கிய காரணியாக விளங்குகின்றார். ஆசிரியரது ஊக்கம், மனப்போராட்டங்கள், செயற்திறன்கள், மனப்பான்மை, மனநலம், தொழில்முறை வளர்ச்சி ஆகியன கல்வி உளவியலின் வரம்புக்குள் அடங்குகின்றன. சிறந்த செயற்திறன்மிக்க ஆசிரியர்களின் ஆளுமை பண்புகள், ஆர்வம், நாட்டம், கற்பிக்கும் திறன்கள் ஆகியவற்றை பற்றி அறிவதன் மூலம் திறமையான ஆசிரியர்கள் உருவாகின்றனர். கீழ்கண்டவற்றை கல்வி உளவியலின் உட்பிரிவுகளாக குறிப்பிடுகின்றனர். அவையாவன: குழந்தையும் அதன் வளர்ச்சியும், குழந்தையின் உடல், மன, சமூக வளர்ச்சிகளும், கல்வியில் அவற்றின் தாக்கங்களும். உதாரணமாக குழந்தை மொழி வளர்ச்சி, சிந்தனை வளர்ச்சி, சமூக நெறிப்படுத்தும் முறைகள் ஆகியவை அக்குழந்தையின் கற்றல் திறனை வெகுவாக பாதிக்கின்றன. கற்கும் கற்பிக்கும் முறைகள், ஊக்கம், கற்கும் திறன், கற்பிக்கும் முறை, ஆளுமை வளர்த்திடும் வழிமுறைகள், நுண்ணறிவை அளந்திடும் முறை, மாணவரது நுண்ணறிவு திறன் கற்பிக்கும் வழிமுறைகள், ஆளுமையை வளர்த்திடும் வழிமுறைகள், மாணவர்களது நுண்ணறிவுக்கு நிலைக்கேற்ப கற்பித்தல் முறைகளை தேர்ந்தெடுத்தல், நினைவாற்றலை பாதிப்பவை, மறுப்பதற்கான அல்லது எதிர்ப்பதற்கான காரணங்கள் போன்றவற்றை இப்பிரிவில் அடங்கும். வளர்ச்சியை மதிப்பிடுதல், மாணவரை மதிப்பிடும் முறைகள், தனியொரு மாணவரை ஆய்வு செய்து பிரச்சினைகளுக்கான தீர்வை கண்டறிதல், கற்றல் குறைபாடுகளை கண்டறிந்து சரி செய்தல், வெவ்வேறு கற்பித்தல் முறைகளின் திறன்களையும் பயன்களையும் கணித்தல் போன்றவை இப்பிரிவின் வரும். கல்வி உளவியலின் முக்கியத்துவமானது மாணவர்களிடையே காணப்படும் பல்வேறு நிகழ்கூறு வேறுபாடுகளையும் அவற்றுக்கேற்ப மாணவர் தேவைகளை நிறைவு செய்யும் வண்ணம் கற்பித்தல் முறைகளை தேர்ந்தெடுக்கவும் ஆசிரியர்களுக்கு கல்வி உளவியல் துணை புரிகின்றது. மாணவர்கள் கற்றல் சிறந்து விளங்க ஆசிரியர் கற்றல் கோட்பாடுகள், பல்வேறு கற்றல் வழிமுறைகளை பற்றி நன்கு அறிந்திருக்க வேண்டும். மேலும் மாணவர்களின் பொறுப்பற்ற நடத்தையை கண்டறிந்து அதற்கான அடிப்படை உளவியல் காரணங்களை இனங்கண்டு நீக்குவதன் மூலம் அவர்களின் ஆளுமை வளர்ச்சியை செம்மைப்படுத்த கல்வி உளவியல் ஆசிரியர்களுக்கு உதவுகின்றது. வகுப்பறை ஒழுங்கினை நிலைநாட்டவும், மாணவர்கள் மனநலத்தை மேம்படுத்தவும், மாணவர்கள் தங்களது பிரச்சினை தீர்வுக்கான வழிகாட்டவும், அறிவுரை பகிரவும் கல்வி உளவியல் ஆசிரியர்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. அதேவேளை மாணவர்களது வளர்ச்சி நிலைக்கு ஏற்பவும் அந்த வளர்ச்சி நிலையிலுள்ள மாணவர்களின் கற்றல் போக்குகளுக்கு ஏற்பவும் சமூக தேவைகளை மாற்றுவதற்கு ஏற்பவும் பாடப்பொருளை தேர்ந்தெடுத்து வரிசைப்படுத்தவும் கல்வி உளவியல் ஆசிரியருக்கு உதவுகின்றது. மாணவரின் கல்வி அடைவை மதிப்பிட உளவியல் அடிப்படையான பல்வேறு சோதனைகளை செயற்படுத்தி அளவீடுகளை பெற்று பொருள் உணர கல்வி உளவியலின் அறிவு பெரிதும் துணை புரிகிறது. மாணவர்களது மனப்பான்களை சீர்படுத்தவும் குழு நடத்தையின் மூலம் மாணவர்கள் நடத்தை மேம்படுத்தி ஆளுமை வளர்ச்சிக்கு திட்டமிடும் வண்ணம் பல்வேறு பாட துணை செயல்கள் அமைந்திடவும் கல்வி உளவியலின் வகுப்பறை ஆசிரியருக்கும் பெரிதும் துணை புரிகிறது. ஆசிரியர் தனது வகுப்பறை கற்பித்தலில் திறன்மிக்கவராக திகழ மாணவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வழிமுறைகள், மாணவர்களின் கவனத்தை ஈர்க்கும் புறக்காரணிகளை அறிந்து அவற்றை பயன்படுத்தி கவனக்குறைவுக்குரிய காரணங்களை இனங்கண்டு நீக்கியும் மாணவர்களது கவனத்தை பாடத்தில் நிலைநிறுத்தவும் வழிகளை அறிந்திருத்தல் அவசியம். மாணவர்களது நாட்டங்கள் அறிந்து ஊக்குவிக்கவும் பரிசு, பாராட்டு, தண்டனை முறையை செயற்படுத்தி விரும்பத்தக்க கற்றலை மட்டும் வலுப்படுத்துவதும் வழிமுறைகளை ஆசிரியர்கள் மேலும் அறிந்திருப்பார் என்றால் அவர் எல்லோராலும் பாராட்டப்பட்ட ஆசிரியராக திகழ்வார். எனவே சிறந்த ஆசிரியருக்கு பாடப்பொருளின் தேர்ச்சியோடு அதை மாணவர்களுக்கு முழுமையாக சேர்ப்பிக்கின்ற பொருத்தமான கற்பித்தல் முறைகளை கையாளும் திறன் என்பது அனுபவ கல்வி பெற்றிருக்கவும் வேண்டியதாக காணப்படுகின்றது. இதற்கு கல்வி உளவியலின் பெரிதும் துணை புரிகிறது. கல்வி உளவியல் என்பது பொதுவாக பாடப்புத்தகங்கள் உள்ளடக்கப்படும் நன்கு அறியப்பட்ட உணர்வு, உள்ளுணர்வு, கவனம், பழக்கம், நினைவாற்றல், கற்பித்தலின் நுட்பம் மற்றும் சிக்கனம் சார்ந்த கருத்தியல் செயல்முறைகளை உள்ளடக்கியது. இதனை இயல்புகளில் காணப்படும் தனிப்பட்ட வேறுபாடுகளினும் பின்தங்கிய அல்லது முன்கூட்டிய வளர்ச்சியாலும் ஏற்படும் சவால்களும் தீர்க்கு அல்லது சிறப்பு வகுப்பில் உள்ள மாணவர்களின் கல்வி செயற்பாடுகளில் பாதிப்பை அல்லது இடர்நிலையில் ஏற்படுத்தும் காரணிகளை கண்டறிவதில் கல்வியின் பின்வரும் போக்குகளில் கவனம் செலுத்துகிறது. அவை மனநலத்தின் தன்மை, மனநலத்தின் அளவு, மனத்திறனை அளவிடுதல், மனசோதனையின் உளவியல், மனத்திறமைகளின் தொடர்பு, பள்ளி வகுப்பறையில் கையாளப்படும் உளவியல், மன சுகாதாரத்தின் முக்கிய இடங்கள் மற்றும் சிக்கல். இவை அனைத்தும் ஒன்றுபட விஞ்ஞான அறிவியல் நோக்குடைய பரிசோதனை மூலமாகவும் புள்ளி விவரவியல் மற்றும் இலக்கிய கண்ணோட்டத்திலும் சிகிச்சை அளித்தல், சிகிச்சை அளிப்பதன் வழிமுறைகளை அதன் பின்விளைவுகளையும் கல்வி உளவியல் தீவிரமாக பரிசீலிக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் கல்வி உளவின் கோட்பாடு எதுவும் இல்லை. பின்னர் கல்வியின் தேவை, முக்கியத்துவம், அறிவுசார் தேடல், வரலாற்று ரீதியாக அனுபவ கல்வி ஊடாக நவீனத்துவ பாதையில் முன்னோர்கள் தோற்றம் பெற்றதை ஒட்டி மாணவர்கள் நலன்சார் கல்வியை மேம்படுத்துவதில் கல்வி உளவின் தூர நோக்கு செயற்பாடு தொடங்கியது. இதில் மாணவர்களின் நடத்தை, கல்வி சூழல், கல்வி சமூகவியல், மனநேய கல்வி முறைமை, மாணவநேய கல்வி முறைமை சார்ந்த உளவியல் பேசு பொருள் ஆனது. கல்வி கற்றல், அறிவாற்றல், சமூக நடத்தை, தனிப்பட்ட வேறுபாடுகள், நுண்ணறிவு, பகுத்தறிவு, பிரச்சனைக்கு தீர்வு காணும் திறன் மேம்பாடு, துறை சார்ந்த வாண்மைத்துவம், சூழ்நிலை சமாளிக்கும் திறன் போன்ற முக்கிய மனித இயல்புகள் அனைத்தும் இணைந்து தக்கன பிழைத்தல் என்ற அடிப்படை தத்துவத்தின் கூடிய மனித வளர்ச்சியினாலும் இன்றளவிலும் பெருமிதமிக்கதாகவும் முக்கியத்துவத்துடன் முன்னோக்கி செல்கின்றதாக காணப்படுகின்றது. நன்றி.